எப்படியாவது இந்த விஜய் அடைஞ்சிடணுங்கிறதுக்காக தேவையில்லாம பசுபதி அன்போட சேர்ந்துக்கிட்டு விஜய் மேல கொலை பழியெல்லாம் போட்டு இந்த விஜய் வந்துட்டு அடியோட வெண்ணிலா வெறுக்கிற மாதிரி பண்ணி கடைசியில இந்த விஜயும் காவேரி ஒண்ணு சேர்றதுக்கு வெண்ணிலாவே ஒரு காரணமா மாறினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க காவேரி வந்து தனியா வெண்ணிலாவை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. வெண்ணிலா கூட காவேரி பேசிட்டு இருக்கிறத பார்த்ததுமே பசுபதி ராகினி வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பசுபதியை பேச விடாம தாத்தாவுமே வந்து தடுத்து பாக்குறாரு. உங்க மிரட்டெல்லாம் வந்துட்டு வெண்ணிலாவோட மாமாவோட வச்சுக்கோங்க, எங்க கிட்ட எல்லாம் வந்து உங்க மிரட்டல் எடுபடாது, நீங்க சொல்றதை கேட்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது, இது ஒண்ணும் உங்க வீடு கிடையாது, எங்க விருப்பம் என்னமோ நாங்க அதை பண்ணுவோம், நீங்க உங்க வேலையை பாருங்க, எங்களை மிரட்டுற வேலை எல்லாம் வச்சுக்க வேண்டாம் அப்படி சொல்லிட்டு பசுபதியுமே வந்துட்டு விஜயோட தாத்தாக்கு பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்காரு. இவங்க இப்படி பேசி இருக்கிற இந்த சமயத்திலே வந்து காவேரி ஏதேதோ பேசி வெண்ணிலாவோட மனசை மாத்திடுறாங்க. வெண்ணிலா போச்சுனாலே கண்டிப்பா வந்துட்டு காவேரி மனசை மாத்திரும், நீ போகாத வெண்ணிலா அப்படி சொல்லிட்டு பசுபதி ராகினியும் எவ்வளவு தூரம் போராடி பாக்குறாங்க. ஆனா காவேரி வந்துட்டு ரொம்பவே தெளிவா வெண்ணிலா என்ன சொன்னா வருவாங்களோ அதே தான் சொல்றாங்க. உனக்கு விஜய் வேணும்னா நீ என் கூட வந்துதான் ஆகணும், என்ன நம்பி என் கூட வா, இதோட இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலாவை ஏமாத்தி காவேரி வந்து கார்ல கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க. கார்ல போயிட்டு இருக்கிறப்ப வெண்ணிலாக்கு வந்து காவேரி மேல சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இன்னும் எவ்வளவு நேரம் தான் போய்கிட்டே இருக்கணும், எனக்கு உன் மேல சந்தேகமாவே இருக்கு, நீ என்னையும் விஜய் சேர்த்து வைப்பியான்னு எனக்கு நம்பிக்கையே இல்ல, ஃபர்ஸ்ட் நீங்க காரை நிப்பாட்டுங்க, நான் அங்கேயே போறேன், நான் இப்ப பசுபதி கூட தான் இருக்கணும், எனக்கு உன் கூட வர விருப்பம் இல்ல, என்ன காரை நிப்பாட்டி இறக்கி விடு அப்படி சொல்லிட்டு வெண்ணிலாவுமே வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு காரை நிப்பாட்ட பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் காவேரியுமே வந்துட்டு இப்ப நீ அங்க போய் என்ன பண்ண போற, நீ அங்க போனா எதுவுமே நடக்காது, தேவையில்லாம விஜய் மேல பழி போட்டு விஜய் ஜெயிலுக்கு தான் போவாரு, உனக்கு எந்த விதத்திலுமே நியாயம் கிடைக்காது, நீ அங்க இருந்தனா நீ பேச மாட்ட, பசுபதி ராகினி தான் உனக்காக பேசிக்கிட்டே இருப்பாங்க, உனக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பா கடைசி வரைக்குமே நடக்காது, அதனாலதான் உன்னை விஜயோட ஆபீஸ்க்கு தான் கூப்பிட்டு போறேன், என்னை நம்பி வா அப்படி சொல்லிட்டு விஜயோட ஆபீஸ்க்கே வெண்ணிலா கூப்பிட்டு காவேரி வந்து கிளம்பிடுறாங்க. ஆபீஸ்க்கு போனதுமே காவேரி வந்து தெளிவா ஐயப்பன் கிட்ட நடக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து போன்ல ரெக்கார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி முன்னாடியே சொல்லி வச்சிடறாங்க. இன்னொரு பக்கம் ஐயப்பனுமே வந்துட்டு வெண்ணிலாக்கே தெரியாம சைட்ல நின்று நடக்கிற எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப வெண்ணிலா கிட்ட பேசுற காவேரி வந்துட்டு நீ எதுக்காக வெண்ணிலா இப்படி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்றது தப்புன்னு உனக்கு தோணவே இல்லையா, நீ பிளாக்மெயில் பண்ணி விஜய் அடையணும்னு நினைக்கிற, இது ஒருபோதுமே நடக்காது, நீ இப்படி பண்றதுனால விஜய்க்கு வெறுப்பு மட்டும் தான் வரும், உன் மேல இருக்கிற கொஞ்ச நஞ்ச பாசமே போயிரும், இதெல்லாம் நீ புரிஞ்சுக்காம தேவையில்லாம அந்த பசுபதி அன்பு பேச்சை கேட்டுக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ ஏன் வீணடிச்சுக்கிட்டு இருக்கிற, ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படி சொல்லி காவேரி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. நீ என்கிட்ட என்ன சொல்லி கூப்பிட்டு வந்த, எனக்கு விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் தானே சொன்னேன், இப்ப எதுக்கு என்னை வந்து சம்மந்தமே இல்லாம திட்டிக்கிட்டு இருக்கிற, இதுக்காக தான் என்னை கூப்பிட்டியா, இதுக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படி சொல்லி வெண்ணிலாவுமே கோவப்படுறாங்க. அப்ப சுதாரிச்சுக்கிற காவேரி வந்துட்டு நான் உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன், இப்ப நீங்க விஜய் மேல கொலப்பள்ளி எல்லாம் போட்டீங்க, விஜய் உள்ள போயிட்டு வந்தாருன்னா உன்னை ஏத்துக்குவாருன்னு நினைக்கிறியா, நீங்க எல்லாம் பொய்யா அவர் மேல குற்றம் சுமத்துனதுனால அவர் உன்னை அடியோட வெறுக்க தான் நினைப்பாரு, கண்டிப்பா வந்து உன்னை அடையணும்னு நினைக்க மாட்டாரு, அவருக்கு உன் மேல எந்த அளவுக்கு பாசம் இருந்துச்சு தெரியுமா, அதை விட நான் விஜய் மேல பாசம் வச்சிருக்கிறேன், விஜயோட சந்தோஷம் மட்டும் தான் எனக்கு முக்கியம், அதனாலதான் நீ ஹோம்ல இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே நானே வந்து உன்னை கூப்பிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தேன், அதனாலதான் வந்துட்டு நீ எங்க வீட்டுக்கு வந்தப்ப நம்பிக்கையா உங்ககிட்ட சொன்னேன், விஜய்க்கு உன் கூட தான் வாழ விருப்பம்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, விஜயோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, அப்படிப்பட்ட விஜய் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தாரு தெரியுமா, நீ உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப கல்யாணம் பண்ணி என்ன வீட்டுக்கு விட்டு நைட் ஃபுல்லா அவர் உன் கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு, இப்படிப்பட்ட விஜய் போய் உங்க அம்மா அப்பாவை கொலை பண்ணிட்டாரு அப்படி சொல்லி பழி சொல்றது இதெல்லாம் நியாயமா இருக்கா அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து வெண்ணிலா வாயாலே பதில வர வைக்கணுங்கிறக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி எதிர்பார்த்த மாதிரியே வெண்ணிலாவுமே வந்துட்டு விஜய்க்கு என் மேலே என் குடும்பத்து மேலே எந்த அளவுக்கு பாசம் இருக்குங்கிறது எனக்கே தெரியும், நான் எப்படியாவது விஜய் அடைஞ்சாகணும், எனக்கு வேற வழியே தெரியல, நான் விஜய் கிட்ட போய் கெஞ்சி பார்த்துட்டேன், விஜயுமே கேட்கல, சரி உன்கிட்ட பேசி பார்க்கலாம்னு பார்த்தா நீயுமே ஒதுங்குற மாதிரி தெரியல, என்னால வேற என்ன பண்ண முடியும், அதனாலதான் வந்துட்டு விஜய் மேல இப்படி பழியெல்லாம் போட்டேன். பசுபதியும் அன்பு சேர்ந்து கோயில் அப்படி சொல்றப்ப அந்த வாய்ப்பை எனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது விஜய் அடையணும்னு நினைச்சேன். அதனாலதான் நான் இப்படிலாம் பண்ணேன். இல்லைன்னா எனக்கு விஜய் மேல எனக்கு என்ன கோவம் இருக்கு. ஆக்சுவலா அந்த ஆக்சிடென்டே வந்து டிரைவரோட ஃபால்ட்டால தான் நடந்துச்சு. இதுக்கும் விஜய்க்கு எந்த சம்பந்தமே கிடையாது. இந்த உண்மையை நான் அப்படியே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிடுறேன். ஆனா அதுக்கப்புறம் நீ விஜயோட வாழ்க்கையில தலையிடக்கூடாது, நானும் விஜயும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து காவேரி கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இப்படி வெண்ணிலா பேசினது எல்லாத்தையுமே ஐயப்பன் வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஒண்ணு விடாம அப்படியே போன்ல ரெக்கார்ட் பண்ணிடுறாரு. தனக்கு தேவையான ஆதாரம் கிடைச்சுக்கிட்டமே வெண்ணிலா கூப்பிட்டுட்டு காவேரி வந்துட்டு இதுக்கப்புறம் நீ அங்க போய் பசுபதி ராகினி அன்பு சொல்லிட்டு யாருக்கிட்டயுமே பேசக்கூடாது, டைரக்டா போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட என்ன நடச்சோ அதை மட்டும் சொல்லு, விஜய் ரிலீஸ் பண்ணிரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேச வேண்டியதை பேசிக்கலாம், என்ன நம்பி என் கூட வா அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா கூப்பிட்டுக்கிட்டு காவேரி வந்து ஸ்டேஷன் கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் காவேரி வீட்டுல சாரதா வந்து ரொம்பவே கோவமா இருக்கிறாங்க. எதுக்கு தான் இந்த காவேரி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குன்னே தெரியல, இவ்வளவு நேரம் ஆயிருச்சு இன்னுமே வீட்டுக்கு வரல. காவேரி பண்ற பிரச்சனைனால இப்ப தேவையில்லாம கங்காவுக்குமே உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கு. காவேரி ஒரு ஆள் பிரச்சனைனால வீட்டுல இருக்க எல்லாருக்குமே நிம்மதி இல்லாம இருக்கு. இதுக்கு மேலுமே நாங்க இங்க இருக்க போறது இல்ல, கூடி சீக்கிரமே நாங்க வந்து ஊருக்கு கிளம்பிடுறோம், காவேரியை கூப்பிட்டுக்கிட்டு நான் ஊருக்கே போயிறேன், அதுக்கப்புறம் நாங்க இங்க வரமாட்டோம், நீங்க நிம்மதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா கிட்ட சாரதாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப காவேரிக்கு சப்போர்ட்டா பேசுற நிவின் வந்துட்டு நீங்க ஏன் அவசரப்பட்டு இந்த டைம்ல இப்படி முடிவு எடுத்துட்டு இருக்கீங்க, எல்லா பிரச்சனையுமே முடிய போகுது, எங்க எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா வந்து கூடி சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரப்போகுது, எல்லா பிரச்சனையும் முடிவு போற டைம்ல நீங்க கிளம்புறேன்னு சொல்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல, உங்களுக்கு யாருமே இல்ல நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்க எல்லாருமே இருக்கோம், கண்டிப்பா இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நாங்க உங்க கூட இருப்போம் அப்படின்னு சொல்லி நிவின்மே வந்துட்டு சாரதாக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் காவேரியுமே வந்து வெண்ணிலா கூப்பிட்டு ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இருக்காங்க. இங்க ஸ்டேஷன்ல பார்த்தோம்னா விஜய் வந்து தாத்தா கிட்ட காவேரி எதுக்கு தாத்தா இன்னும் போகாம இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கு, நம்ம எல்லா பிரச்சனையுமே லீகலாவே பாத்துக்கலாம், எதுக்கு தேவையில்லாம காவேரி வந்து இந்த டைம்ல வந்து இங்க வந்து சிரமப்பட்டுட்டு இருக்கு, காவேரி நேரம் வீட்டுல தேட ஆரம்பிச்சிருப்பாங்க, காவேரி வீட்டுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. நான் எவ்வளவு தூரம் சொல்லி பார்த்தேன்ப்பா, காவேரி கேட்கற மாதிரியே தெரியல. ஃபர்ஸ்ட் போய் அஜயோட அம்மா கிட்ட பேசி பார்த்து, ஆனா அஜயோட அம்மா வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப மறுபடியுமே வந்து வெண்ணிலா கூப்பிட்டு பேச போயிருக்கு, நான் சொன்னா கண்டிப்பா அது கேட்காதுப்பா அப்படி சொல்லிட்டு தாத்தாவுமே சொல்லிட்டு இருக்காரு. அப்ப பின்னாடி உட்காந்து நடக்கிற எல்லா விஷயத்தையுமே கேட்டுட்டு இருக்கிற அன்பு வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலுமே கண்டிப்பா வந்துட்டு இந்த பிரச்சனை இருந்து விஜயை காப்பாத்தவே முடியாது, நாங்க போட்ட திட்டப்படி தான் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அன்பு வந்து சிரிச்சிட்டு இருக்காரு. அன்பு சிரிக்கிறத பார்த்ததுமே டென்ஷன் ஆகிற விஜய் வந்துட்டு இந்த பிரச்சனை மட்டும் முடியட்டும், நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இது எல்லாத்துக்குமே இருக்கு, நம்ம மேல தப்பு இல்லைங்கிறத கண்டிப்பா வந்து நம்ம என்னைக்காவது ஒரு நாள் நிரூபிக்க தான் போறோம், நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் என்னை பிரச்சனையில மாட்டி விட்டவங்க எல்லாத்துக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காரு. அப்பதான் தாத்தா வந்து விஜய் கிட்ட கண்டிப்பா காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட பேசி ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு வந்துரும், நமக்கு சாதகமா தான் நடக்கும் நம்புவோம் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் விஜயுமே வந்துட்டு இந்த காவேரி பண்றது எல்லாமே தேவையில்லாத வேலையா தான் இருக்கு, வெண்ணிலாவை பேசணும்னு பார்த்தாலுமே பசுபதி ராகினி சேர்ந்துட்டு கண்டிப்பா பேச விட மாட்டாங்க, அதே மீறி வெண்ணிலாட்ட பேசினாலுமே வெண்ணிலா வந்து மனசு மாற ஆள்லாம் கிடையாது. ஹோம்ல இருந்த வெண்ணிலாவை தேவையில்லாம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து இப்ப இன்னைக்கு இந்த அளவுக்கு பிரச்சனைக்கு காரணமா இருக்கிறதே வந்து இந்த வெண்ணிலா தான். இந்த வெண்ணிலாவை அப்பயே கூப்பிட்டு வராமே இருந்திருக்கலாம். இப்படிப்பட்ட வெண்ணிலாவை வந்து நமக்கு சாதகமா பேச போது கண்டிப்பா எதுவுமே நடக்காது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படி சொல்லிட்டு விஜயுமே புலம்பிட்டு இருக்காரு. கரெக்டா அந்த டைமுக்கு காவேரியுமே வந்து வெண்ணிலா கூப்பிட்டு ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. காவேரி கூட வர வெண்ணிலாவை பார்த்ததுமே பசுபதி ராகினி வெண்ணிலா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்க போனா என்ன சொல்லுச்சு, என்ன நடந்துச்சு, ஏன் அமைதியா இருக்குன்னு சொல்லி கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க யாரோட கேள்விக்குமே பதில் சொல்லாம வெண்ணிலா வந்து டைரக்டா காவேரி கூட ஸ்டேஷனுக்குள்ள போயிடுறாங்க. காவேரி ஏதோ சொல்லி வெண்ணிலாவோட மனசை மாத்திருச்சு, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே வந்து பசுபதி ராகினி பின்னாடியே போறாங்க. அப்ப வெண்ணிலா கூட்டு போய் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் முன்னாடி நிப்பாட்டி வச்சுட்டு ஐயப்பனை உள்ள கூப்பிடுற காவேரி வந்துட்டு ஐயப்பனோட போன்ல இருக்கிற வீடியோவை எடுத்து அப்படியே வந்து இன்ஸ்பெக்டர் கையில கொடுத்துறாங்க. அந்த வீடியோ எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த பிரச்சனைக்கு விஜய்க்கு எந்த சம்பந்தமே கிடையாது, விஜய் அடையணுங்கிறதுக்காகவும் இந்த காவேரி விஜய் பிரிக்கணுங்கிறதுக்காகவும் இவங்க எல்லாருமே கூட்டணியா சேர்ந்து பொய்யா வந்து விஜய் மேல பழி போட்டுருக்காங்க அப்படிங்கிறது இன்ஸ்பெக்டருமே தெரிஞ்சிருது. இந்த பசுபதி ராகினி சொன்ன மாதிரியே தேவையில்லாம இந்த காவேரி பேச்சை நம்பி போய் நம்ம வாயாலே உண்மையெல்லாம் உளறி குட்டி முடிய போற பிரச்சனையே தேவையில்லாம நம்மளே மாட்டிக்கிட்டோம். இதுக்கப்புறம் நம்மள எப்படி விஜய் அடைய போறோம் அப்படின்னு தெரியாம வெண்ணிலாமே முடிச்சுட்டு நிக்கிறாங்க. அப்ப ஸ்டேஷன்லயே நிக்க வச்சு ரொம்பவே thanks வெண்ணிலா, நீ மட்டும் பசுபதி ராகினி பேச்சை கேட்டுட்டு அங்கேயே இருந்திருந்தனா இந்த பிரச்சனை இவ்வளவு சுலபமா முடிஞ்சிருக்காது. எப்படியோ ஒரு வழியா என்ன நம்பி வந்து உன் வாயாலே எல்லா வாக்குமூலத்தையும் கொடுத்து விஜயை காப்பாத்தி கொடுத்துட்ட. இவ்வளவு நாளா நான் வந்து விஜய் பிரிஞ்சிருக்கணும்னு நினைச்சேன், அதுவுமே வந்துட்டு உனக்காக தான் பிரிஞ்சிருக்கணும்னு நினைச்சேன். இது எல்லாமே நான் விஜயோட சந்தோஷத்துக்காக தான் பண்ணேன். ஆனா நீ விஜயவே வந்து பழி போட்டு விஜய்க்கு இந்த அளவு பிரச்சனை கொடுத்ததுக்கு அப்புறம் நானும் விஜய் ஏன் இதுக்கப்புறம் பிரிஞ்சிருக்கணும், இதுக்கப்புறம் நானும் விஜய் ஒன்னா தான் சேர்ந்திருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்ததுமே வெண்ணிலா ராகினி பசுபதி அன்பு சொல்லிட்டு மொத்தமா எல்லாருமே சாக்காய் நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்ஸ்பெக்டருமே வந்துட்டு விஜய் மேல எந்த தப்புமே கிடையாது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அன்பு தான் அப்படி தெரிஞ்சதுமே விஜயுமே ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அப்ப வெண்ணிலா முன்னாடியே வந்து விஜய் ஹக் பண்ற காவேரி வந்துட்டு இதுக்கப்புறம் நான் உங்களை பிரிஞ்சிருக்க மாட்டேன், இனிமேல் வாழ்ந்தா நான் உங்க கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட கையை பிடிச்சு கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த வெண்ணிலா பசுபதி ராகினி அன்பு முன்னாடியே விஜயும் காவேரி ஒன்னா சேர்ந்து இதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு வாழாம ஒரே வீட்டுல ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.